الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எமது தஜ்வீத் வகுப்பின் தொடரில் இதுவரை நடைபெற்ற அமர்வுகளில் தஜ்வீத் கலையின் முக்கியத்துவம், அரபு எழுத்துக்களின் உச்சரிப்பின் முக்கியத்துவம், நமக்கு பரிச்சயமான அரபு எழுத்துக்கள், பரிச்சயமற்ற சப்தங்கள், இவை வெளியாகும் இடங்கள், வெளியாகும் விதங்கள், தஃஹீம், தர்கீக் என பல விடயங்களை நாங்கள் பார்த்துள்ளோம். இன்றைய அமர்வில் தஜ்வீத் கலையில் நம்மில் பலரும் முக்கியமான சட்டமாக கருதும் சுக்குன் உடைய நூன் தன்வீன் இன் சட்டம் பற்றி நாங்கள் நோக்குவோம். பொதுவாக தஜ்வீத் என்றாலே பலரும் இந்த சட்டத்தை தான் முக்கியப்படுத்துவார்கள். ஆனால் இது ஒரு சாதாரண சட்டம்தான். இந்த சட்டத்தில் முக்கியமாக நாம் அறிய வேண்டிய விடயம் என்னவென்றால், இந்த சட்டம், அதாவது இந்த சுக்குன் வைக்கப்பட்ட நூன் தன்வீன் உடைய சட்டம், அஹ்காமுன் நூனு சாக்கினவ தன்வீன் என்று அரபிலே சொல்வார்கள். இதனுடைய சட்டம் ஒரு இன் என்ற சப்தத்தின் அடிப்படையிலே தான் என்ன செய்கின்றது, எழுகின்றது. அதாவது இன் என்ற சப்தத்துக்கு பின்னால் வரும் எழுத்துக்களை வைத்து அவற்றை பொறுத்தே அந்த சவுண்டை மாற்றியோ அல்லது வெளியாக்கியோ அல்லது நுழைத்தோ நாங்கள் மறைத்தோ உச்சரிக்க வேண்டும். அதாவது இன் என்ற சவுண்டுக்கு பின்னால் பா வரக்கூடிய நேரத்திலே அந்த இன் என்ற சவுண்டை நாங்கள் இம் என்ற சவுண்டாக மாற்றி உச்சரிக்கிறது இக்லாப் என்று சொல்லப்படுகிறது. அதற்கு உதாரணமாக நான் இங்கே மிம் பஅது என்ற சொல்லை போட்டிருக்கிறேன். அதே போல் தன்வீன் வரக்கூடிய நேரத்திலே ஹபீரம் பசீரா, ஹபீரன் என்று வரக்கூடிய அந்த இன் என்ற சவுண்டை நாங்கள் ஹபீரம் என்று மீமுடைய சவுண்டாக சொல்லி மாற்றி சொல்வது, இதை புரட்டுதல் என்றும் சொல்வார்கள். அப்போ எனவே இக்லாபி என்பது இன் என்ற சவுண்டை இம் என்ற சவுண்டாக மாற்றுவது. அடுத்ததாக தொண்டையுடைய எழுத்துக்கள் என்று சொல்லப்படக்கூடிய ஹம்ஸு, ஹா, ஐன், ஹா, கைன், ஹா, இந்த எழுத்துக்கள் இந்த இன் என்ற சவுண்டுக்கு பின்னால், அதாவது அது தன்வீனுடைய சவுண்டாக இருந்தாலும் சரி அல்லது சுக்குன் வைக்கப்பட்ட ஒரு நூனுடைய சவுண்டாக இருந்தாலும் சரி, அங்கே இருப்பது இன் என்ற சவுண்ட் தான். எனவே அந்த சவுண்டுக்கு பின்னால் இந்த எழுத்துக்கள் வரக்கூடிய நேரத்திலே, இந்த எழுத்துக்களில் ஏதாவது ஒன்று வரக்கூடிய நேரத்திலே அந்த சவுண்டை நாங்கள் என்ன செய்வது, அப்படியே எந்தவித மறைத்தலோ குறைத்தலோ இல்லாமல் வெளியாக்கி சொல்வது. அதற்கு நாங்கள் இல்ஹார் என்று சொல்கின்றோம்.
உதாரணமாக நான் இங்கே போட்டிருக்கின்றேன் மின்ஹா அலீமன் ஹக்கீமா, அலீமன் ஹக்கீமா. அந்த இன் என்ற சவுண்டை நாங்கள் என்ன செய்கின்றோம், அப்படியே எந்த குறைபாடும் இல்லாமல் வெளியாக்கி சொல்கின்றோம். இந்த எழுத்துக்களை நான் தொண்டையுடைய எழுத்துக்கள் என்று சொன்னதற்கு காரணம், இந்த எழுத்துக்கள் அனைத்துமே எமது தொண்டை பகுதியிலே இருந்து தான் வெளியாகின்றது. நாவுடைய ஏனைய உறுப்புக்கள், வாயில இருக்கக்கூடிய ஏனைய உறுப்புக்களுக்கு பெரும்பாலும் இந்த எழுத்துக்களுடைய சப்தம் தொடர்பு இல்லாதவை. எனவே நமக்கு பாடமாக்கிக் கொள்வதற்கும் இலகுவாக முதலாவது இக் இக்லாபுடைய எழுத்துக்கள், அடுத்ததாக இல்ஹாருடைய எழுத்துக்கள் என்று சொல்லக்கூடிய இந்த தொண்டையுடைய எழுத்துக்களை நாங்கள் மனப்பாடமிட்டு கொள்ளலாம். அதற்கு தஜ்வீத் கலை அறிஞர்கள் ஒரு வார்த்தை பிரயோகத்தை வைத்திருக்கின்றார்கள். அஹீஹா க இல்மன் ஹாசஹு கைர ஹாசிர் என்று. அதாவது இந்த வார்த்தைகளில் இருக்கக்கூடிய சொற்களிலே முதலாவது எழுத்துக்களாக வந்து இருக்கக்கூடிய எழுத்துக்கள் இந்த இல்ஹாருடைய எழுத்துக்கள் என்று சொல்வார்கள். அடுத்தபடியாக நாம் இதுகாம் என்று சொல்லக்கூடிய நுழைத்தல், அதாவது இன் என்ற எழுத்துக்கு பின்னால், இன் என்ற அந்த சவுண்டுக்கு பின்னால் இந்த எழுத்துக்கள் லாம் ரா மீம் நூன் வாவியா இவைகள் வரக்கூடிய, இவைகளில் ஒன்று வரக்கூடிய நேரத்திலே நாங்கள் என்ன செய்கின்றோம், அந்த இன் என்ற சவுண்டை நுழைத்து அல்லது சேர்த்து மொழிகின்றோம். அதாவது அடுத்து இருக்கக்கூடிய எழுத்தோடு சேர்த்து மொழிகின்றோம். அந்த எழுத்துக்களுக்கு உதாரணமாக நான் இங்கே காட்டியிருக்கக்கூடிய உதாரணங்களை பாருங்கள். மிர் ரப்பிக மின் நிஅமத்தின் மை யஅமல், மிர் ரப்பிக மின் நிஅமத்தின் மை யஅமல். இந்த மூன்று உதாரணங்களிலும் ஒரு வித்தியாசத்தை நாங்கள் பார்க்கின்றோம். அதாவது மிர் ரப்பிக எனும்போது இந்த நூனுடைய சவுண்ட் முழுமையாக அந்த ராவிலே என்ன செய்கின்றது, அப்படியே நுழைந்து விடுகிறது. நூனுடைய எந்த அடையாளமும் இல்லாமல் நாம் என்ன செய்கின்றோம், அதை பூர்ணமாக நுழைத்து சொல்கின்றோம். அப்போ மிர் ரப்பிக்க அங்கே உண்ணாவும் வருவதில்லை, ராகாமும் வருவதில்லை. மின் ரப்பிக்க என்று இருப்பதை மிர் ரப்பிக்க என்று சொல்கின்றோம். அதே போல் மின் நிஅமத்தின் என்ற வார்த்தையிலே நாங்கள் உண்ணா செய்கின்றோம். அங்கேயும் இந்த முதலாவது இருக்கக்கூடிய நூன் இரண்டாவது நூனிலே பூரணமாக நுழைந்து ஒரு நூனுடைய சப்தமாகத்தான் நாங்கள் சொல்கின்றோம், மின் நிஅமத்தின். அதே போல் அடுத்ததாக மை அமல் என்று நாங்கள் சொல்லக்கூடிய நேரத்திலே இங்கே மை அமல் என்று நாங்கள் சொல்லும் போது இந்த சுக்குன் வைக்கப்பட்ட நூனுடைய சப்தம் அப்படியே முழுமையாக மறைந்து விடுவதில்லை.
சாதாரணமாக சுருக்கமாக கொஞ்சம் தான் என்ன செய்கின்றது, மறைகின்றது. அப்போ இந்த மூன்று வித்தியாசம் இங்கே இருக்கின்றது. முதலாவதிலே நாங்கள் நூனை பூர்ணமாக மறைத்து உண்ணா இல்லாமல் சொல்கின்றோம், ராகம் இல்லாமல் சொல்கின்றோம், நூனை பூர்ணமாக நுழைத்து. இரண்டாவதிலே நூலை நூனை பூர்ணமாக நுழைத்து உண்ணாவோடு சொல்கின்றோம். மூன்றாவது உதாரணத்திலே நூனை பூரணம் இல்லாமல் கொஞ்சமாக நுழைத்து உண்ணாவோடு சொல்கின்றோம். ஆக இந்த வகையிலே நாங்கள் பார்க்கும்போது இந்த இத்காம் உடைய அதாவது எழுத்துக்களை நாங்கள் மூன்றாக பிரித்து சொல்லலாம். ஏன் நான் ஏன் இப்படி சொல்கின்றேன் என்றால், பொதுவாக பெரும்பாலும் தஜ்வீதை விளங்கப்படுத்தக்கூடியவர்கள் இத்காமை இரண்டாக பிரித்து சொல்வார்கள். இத்காம் பிகுன்னா, உண்ணாவோடு ராகத்தோடு சொல்லக்கூடிய இத்காம், ராகம் இல்லாமல் சொல்லக்கூடிய இத்காம் என்று இரண்டாகத்தான் பிரிப்பார்கள். நான் இங்கே மூன்றாக பிரித்திருப்பதற்கான காரணம் என்னவென்றால், சிலர் இந்த மை அமல் என்று வரக்கூடிய குறைவாக இத்காம் செய்யப்படக்கூடிய அந்த சட்டத்திலே குறை செய்வார்கள். அதாவது இத்காம் செய்யும் போது சில ஆட்கள் பூரணமாக இத்காம் செய்வார்கள், சில ஆட்கள் இத்காம் செய்யாமலும் சொல்வார்கள். மையமல் மிவ்வராஹிம் என்று சில ஆட்கள் சொல்வார்கள். அதாவது சுக்குன் வைக்கப்பட்ட நூனுக்கு பிறகு யா அல்லது வாவு வரக்கூடிய நேரங்களிலே இவ்வாறு உச்சரிக்கக்கூடிய நிலைகளை பார்க்கின்றோம். அது தவறு. அப்போ எனவே இது உச்சரி உச்சரிக்கப்பட வேண்டிய முறை என்னவென்றால், மையமல், அங்கே சுக்குன் வைக்கப்பட்ட அந்த நூன் கொஞ்சம் தான் என்ன செய்ய வேண்டும், அதனுடைய அந்த நுழைத்தல் நடைபெற வேண்டும், அங்கே உண்ணாவும் இருக்க வேண்டும். எனவே மையமல் மிவ்வராஹிம் என்று அது வர வேண்டும். எனவே இந்த சட்டத்திலே அந்த குறை நடைபெறுவதனால் தான் இதை மூன்றாக நாங்கள் பிரித்து காட்டுகின்றோம். பொதுவாக தஜ்வீத் கலை அறிஞர்களும் இதை இவ்வாறு காட்டுவார்கள். எனவே இங்கே மிர்ரப்பிக்க என்ற சொல்லிலே சுக்குன் வைக்கப்பட்ட நூனுக்கு பிறகு ரா வந்திருக்கிறது, இதுகாம் செய்ய வேண்டும். ஆனால் உண்ணா இல்லாமல் இதுகாம் செய்ய வேண்டும், பூரணமாக இதுகாம் செய்ய வேண்டும். அப்போ இதற்கு நாங்கள் இதுகாம் கேமில் பிலா குன்னா, பூரணமான இதுகாம் உண்ணா இல்லாமல் என்று சொல்லுவோம். இரண்டாவது உதாரணத்திலே மின் இதே போல தான், அதாவது முதலாவது உதாரணத்தில் இந்த ராவை போன்று தான் லாமும் மில்லதுங்க, இங்கே இருக்கக்கூடிய இந்த லாமும் ராவும் ஒரே விதமாக இதுகாம் காமில் பிலா குன்னா என்ற இடத்திலே வரும். அடுத்ததாக நூனும் மீமும் சுக்குன் வைக்கப்பட்ட நூனுக்கு பின்னாலோ அல்லது தன்வீனுக்கு பின்னாலோ வரக்கூடிய நேரத்திலே நாங்கள் அந்த இரண்டையும் என்ன செய்வோம், பூர்ணமாக நுழைத்து உண்ணாவோடு சொல்வோம். எனவே இதுகாம் காமில் பிகுன்னா, இதுகாம் காமில் பிகுன்னா, அதாவது பூர்ணமான இதுகாம் செய்ய வேண்டும், அதே நேரத்தில் ராகமும் வர வேண்டும். மின் நிஅமத்தின் மிம்மாயின் போன்ற உதாரணங்களிலே அவ்வாறு வருகின்றது. அடுத்தபடியாக இந்த வாவும் யாவும் அங்கே இதுகாம் செய்யப்படுகிறது, அதே நேரத்தில் குறைந்த இதுகாமாக செய்யப்படுகிறது, அத்தோடு உண்ணாவோடும் செய்யப்படுகிறது. எனவே அதனை இதுகாம் நாகிஸ் பி அப்படி என்று சொல்வார்கள். அதாவது குறைந்த இத்காம் உன்னாவோடு. எனவே மையமல் மின் வராஇஹிம் என்று அதற்குரிய உதாரணங்களை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆக இவ்வாறாக இத்காமுடைய சட்டம் சுக்குன் வைக்கப்பட்ட நூன் அல்லது தன்வீனுக்கு பின்னால் வரக்கூடிய இந்த எழுத்துக்கள் வரக்கூடிய நேரத்திலே இவ்வாறாக பிரித்து நாங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே சுக்குன் வைக்கப்பட்ட நூன் நூனுக்கு பிறகு வரக்கூடிய எழுத்துக்களிலே இந்த வாவும் யாவும் ஒரே சொல்லிலே வரக்கூடிய நேரத்திலே இந்த சட்டம், அதாவது இந்த சட்டத்தை விட்டும் அது விதிவிலக்காகும். அப்படி என்றால் குர்ஆனிலே நாலு வார்த்தைகள் இருக்கிறது. கைன்வான், சின்வான், துன்யா, புன்யா, புன்யான். இந்த நாலு வார்த்தையும் நாங்கள் இந்த இத்காமுடைய சட்டத்துக்கு கீழே இருந்தாலும் இந்த நாலு வார்த்தையும் என்ன செய்ய மாட்டோம், நாங்கள் இத்காம் செய்வதை போன்று உண்ணாவோடு சொல்ல மாட்டோம். மாறாக இல்ஹார் செய்து வெளியாக்கித்தான் சொல்வோம் அதில் உள்ள நூனை. அதனால தான் இதில் கைவான் என்று சொல்லாமல் கைன்வான், சின்வான் என்று சொல்லாமல் சின்வான், துன்யா என்று சொல்லாமல் துன்யா என்று சொல்கின்றோம். ஆகவே இதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாலு வார்த்தை தான் குர்ஆனிலே இவ்வாறாக இடம்பெறுகின்றது. அந்த நாலு வார்த்தைகளும் வரக்கூடிய நேரங்களிலே நாங்கள் இத்காமுடைய சட்டத்தை பேண வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்தபடியாக இந்த சுக்குன் வைக்கப்பட்ட நூன் தன்வீனுடைய சட்டத்திலே மறைத்து நாங்கள் சொல்ல வேண்டிய அல்லது மறைத்து உச்சரிக்க வேண்டிய எழுத்துக்கள் பதினைஞ்சு இருக்கிறது. அதாவது சுக்குன் வைக்கப்பட்ட நூனோ அல்லது தன்வீனோ வரக்கூடிய நேரத்திலே அங்கே இருக்கக்கூடிய அந்த இன் என்ற சவுண்டை நாங்கள் என்ன செய்ய வேண்டும், சற்று மறைத்து சொல்ல வேண்டும். அதற்கு பின்னால் இந்த எழுத்துக்கள் வந்தால், அதாவது இங்கே பதினைஞ்சு எழுத்துக்களையும் நாங்கள் ஒரு தஜ்வீத் கலை அறிஞர்கள் என்ன செய்வார்கள், ஒரு பைத் வடிவத்திலே ஒரு பாடல் ஒரு பாடல் வடிவத்திலே என்ன செஞ்சிருக்கிறார்கள், அதை எங்களுக்கு தந்திருக்கின்றார்கள். சிஃப் லா சனா கம் ஜாத ஷஹ்சுன் கத் சம தும் தையிபன் ஜிது ஃபீ துகன் லா லாலிமா என்று அவர்கள் அதை அந்த வார்த்தைகளை, அதாவது அந்த எழுத்துக்களை நாங்கள் பாடமாக்கிக் கொள்வதற்கு இலகுவாக இருப்பதற்காக ஒரு பைத் வடிவத்திலே தந்திருக்கிறார்கள். இந்த பைத்திலே இருக்கக்கூடிய சொற்களிலே முதலாவது எழுத்துக்கள் தான் இஹ்ஃபாவுடைய எழுத்துக்கள், மறைத்தலின் எழுத்துக்கள். ஆக இந்த எழுத்துக்களில் ஒன்று சுக்குன் வைக்கப்பட்ட நூன் அல்லது தன்வீனுக்கு பின்னால் வந்தால் நாம் என்ன செய்ய வேண்டும், இஹ்ஃபா என்று சொல்லக்கூடிய மறைத்து ஓத வேண்டிய அந்த சட்டம் என்ன செய்கின்றது, இங்கே வருகின்றது. உதாரணமாக நாம் போட்டிருக்கின்றேன் குந்தும் என்ற வார்த்தையிலே நாங்கள் சொல்லும்போது மறைத்து உண்ணாவோடு, அதாவது இந்த சுக்குன் வைக்கப்பட்ட இந்த நூனை நாங்கள் சற்று மறைத்து உண்ணாவோடு உச்சரிக்க வேண்டும், குந்தும் என்று சொல்ல வேண்டும்.
குன்தும் என்று வரக்கூடாது. அதை சற்று அந்த நூனுடைய சவுண்ட் என்ன செய்ய வேண்டும், மறைய வேண்டும். சில ஆட்கள் அப்படி ஓதுவார்கள், அது தவறானது. அதே மாதிரி ஹைரன் ஹைரன் கஃபீரா, இந்த தன்வீனுக்கு பிறகு இங்கே காஃப் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த மறைத்து ஓத வேண்டிய சட்டத்திலே வரக்கூடிய ஒரு எழுத்து. எனவே இங்கே நாங்கள் இந்த ராவில் இருக்கக்கூடிய தன்வீனுடைய இன் என்ற சவுண்டை என்ன செய்கின்றோம், சற்று மறைத்து ஹைரான் கஃபீரா என்று சொல்கின்றோம். ஹைரன் கஃபீரா என்று சொல்ல சொல்லக்கூடாது. ஹைரான் கஃபீரா என்று நாங்கள் என்ன செய்ய வேண்டும், சொல்ல வேண்டும். ஆக இவ்வாறாகத்தான் இந்த சுக்குன் வைக்கப்பட்ட நூன் தன்வீனுடைய சட்டம் எங்களுக்கு சுருக்கமாக விளங்கி கொள்ளக்கூடிய முறையாக இருக்கின்றது. எனவே அதை நாங்கள் இவ்வாறு புரிந்து கொண்டால் இலகுவாக எங்களுக்கு அதை மனசிலே வைத்து கொள்வதற்கு இலகுவாக இருக்கும். எனவே சுக்குன் வைக்கப்பட்ட நூன் அல்லது தன்வீன் என்று சொல்லக்கூடிய இந்த இந்த சுக்குன் வைக்கப்பட்ட நூன் அல்லது தன்வீன் என்று சொல்லக்கூடிய இந்த இன் என்ற சவுண்டுக்கு பின்னால் வரக்கூடிய எழுத்துக்களை வைத்துத்தான் இந்த நான்கு, அதாவது இக்லாப், இஸ்ஹார், இத்காம், இஹ்ஃபா என்ற இவைகள் பிரிக்கப்பட்டுள்ளது. எனவே இதை நாங்கள் இவ்வாறு இந்த அட்டவணையின் அடிப்படையிலே அதாவது பிரித்து அறிந்து கொண்டால் எமக்கு இலகுவாக இருக்கும். தஜ்வீத் கலையிலே இது ஒரு முக்கியமான விடயமாக அறிமுகப்படுத்தப்பட்டு இருக்கிறது. காரணம், இந்த சட்டங்களை நாங்கள் பேணி ஓதக்கூடிய நேரத்திலே தான் உண்ணா ராகம் என்பதை நாங்கள் என்ன செய்வோம், அதிகமாக உச்சரிக்கக்கூடிய நிலை ஏற்படும். என்ற குர்ஆன் என்பது அது அழகாக ஓதப்பட வேண்டியது. ஒரத்திலில் குர்ஆன தர்த்தீலா. எனவே குர்ஆனை நாங்கள் அழகாக ஓதும் போது, இந்த சட்டங்களை நாங்கள் பேணும் போது, அங்கே ராகம் செய்ய வேண்டிய இடத்திலே ராகங்களை செய்வோம், ராகம் செய்யக்கூடாத இடத்திலே, இல்ஹார் செய்ய வேண்டிய இடத்திலே நாங்கள் அதை விட்டு ஓதுவோம். அப்படி ஓதும் போதுதான் நமது ஓதல் தஜ்வீத் முறைப்படி அமையும் என்பதனால் இந்த சட்டங்களை பேணி ஓதுவதற்கு நாங்கள் பழகிக்கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா இந்த சட்டங்களை பேணி ஓதுவதற்குரிய அந்த அழி அறிவையும் அந்த ஆற்றலையும் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
Musali News, இது ஒரு ஜனரஞ்சகமான குரல்.